டென்ஷன் போர் எல்லாத்தோடும் சேர்ந்த ஒரு டேஸ்டான ஒன்னைக்கு ஒரு சாம்பார், அது கூட தேங்காய் துவையல், கொத்தமல்லி கீரை போட்ட ஒரு தேங்காய் துவையல், சூப்பரான ஒரு வாழைத்தண்டு துவரை, மாங்காய் கோஸ், மாங்காய் ஊறுகாய், பப்படம், கத்திரிக்காய், மாங்காய், பல்லாரி, பச்சை மிளகா போட்டு சூப்பராக ஒரு அவியல், வெந்தய மாங்காய் அவியல்னு சொல்லுவோம். அடுத்தல கோவைக்காய் பொரியல், ரசம், இது வந்து சூப்பு மாதிரி. ஓகே, அப்புறம் வத்தல் அஸ் யூஷுவல் எப்பவும் போல. இது இன்னைக்கு வந்து பாருங்க சூப்பரா ஒரு தக்காளி தொக்கு, ஊறுகாய், தக்காளி தொக்குல ஊறுகாய், காலிஃப்ளவர் ரோஸ்ட், டால், இது கூட நம்ம வைக்கிறது வந்து என்ன தேங்காய் சாதம். அதுக்கு வந்து இந்த சூப்பரா நெல்லிக்காய் ஊறுகாய், அதனால சூப். ரெண்டாவது பொரியல், புடலங்காய் கோஸ், முட்டைகோஸ் துவரன், வெண்டைக்காய் அவியல். இதுக்கடையில பூசணிக்காய் மாங்காய் பச்சடி இங்க வந்துடும். அடுத்தல இஞ்சி மாங்காய் சிப்ஸும் அந்த அது கூட வத்தல் வைப்பாங்க. நான் இன்னைக்கு அப்பம். ஓகே, ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட் வைக்கணும்ல, அதனால கூட இனிமேல் நம்ம என்ன செய்ய போறோம்னா நான் இப்படி எடுத்துக்கிடணும். அதனால இதை மோர் மிளகு வறுத்து வச்சிருக்கோம்ல, இதை வந்து போட்டுட வேண்டியதுதான். ஒன்று இந்த பேட்டர்ன், இல்லைன்னா ஒன்று இந்த பேட்டர்ன். ஆ ம் சுண்டைக்காய் வத்தல், மோர் மிளகு, மோர் மிளகு, ஓகே, ஊறுகாய், மாங்காய், அடுத்தல இஞ்சி துவையல், உருளைக்கிழங்கு சிப்ஸு, சொதி, திருநெல்வேலி சொதின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து மாமியார் மரம் மரும மருமகனுக்கு செய்து குடிக்க முதல் விருந்து சாப்பாடு. சரியா? இது டேஸ்டே. ஓகேயா? இது ரொம்ப இதுதான். அரை அகத்திக்கீரை துவரை, நம்ம வீடு, நம்ம ஒரு கல்யாண வீட்டு அவியல், இஞ்சி பச்சடி, இஞ்சிக்கு இஞ்சி துவையல், நேற்று அரைச்ச இஞ்சி துவையல்.
சூப்பராங்க பாருங்க. வடை, மிளகா தீயல், சுட்ட பப்படம் என்ன இருக்கலாம், சின்ன உள்ளி. கண்டிப்பா என்ன இருக்கலாம், கோதம்பு குருணை சோறு இது.
இது கோதுமை. ம்.
ஓகே, கோதம்பு சோறுல கோதம்பு குருணையில உள்ள சோறு. வாங்க, சோப்பு கீரை துவரன்.
ம்.
ஓகே, வெண்டைக்காய் பெப்பர் ஃப்ரை,
ம்.
அரை நம்ம கீரை பருப்பு கூட்டுக்கறி. இது நம்ம இதில் ஊற்றி சாப்பிடக்கூடியது. இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கா கீரை கடைசல். இதுல இது எது முருங்கைக்கீரை சாதம், எது வந்து பிரண்டை சாதம் சொல்லி கண்டுபிடிக்கவே முடியாது. டேஸ்ட்டும் தெரியவே செய்யாது. ஏன்னா நம்ம அதுல போட்டிருக்க வெஞ்சனங்கள்ல அந்த ஃப்ளேவரை காமிச்சு கொடுக்காது. ஓகேயா? கண்டிப்பா இலை போட்டு சாப்பாடு, உப்பு, கத்திரிக்காய் பொரியல், முருங்கைக்காய் தொக்கு, அடுத்தால வந்து புடலங்காய் துவரன், மாங்காய் கோசு, வெண்டைக்காய் பச்சடி. ஓகே, அது கூட பருப்பு, பாயசம், சுடுகஞ்சி. இப்படிதான் செய்து கொடுக்கணும். வெடு வெடு வெடுன்னு இருக்கணும். ஆமா, சிறுபயிர் துவரன், பெரும்பயிர் தீயல். என்ன செய்யணும்னா, ம் ஏற்கனவே நம்ம தக்காளி ரசம் ரெசிபி நம்மள்ட்ட சேலஞ்சு வீடியோல இருக்கு. ஓகே, தக்காளி ரசம். அடுத்தால கேரட் பீன்ஸ் போட்டு சூப்பரா ஒரு பொரியல், தேங்காய் பூ போட்டு. அடுத்தால மணத்தக்காளி வித்து வந்து காஞ்சது போட்டு சூப்பரான ஒரு துவரை, அவியல். சாரி, இனி தக்காளி பச்சடி. இனி ரைஸும் ரெடியானா நம்ம பார்ப்போம். ஓகே, அங்க வேற சூடோடி இருக்கா, அதனாலதான் நமக்கு அப்படி இருக்கு. ஆறுன பிறகு என்ன செய்வோம், சூப்பரா ரெடி ஆயிரும். ஓகேயா? ம் நம்ம இதை இப்படியே எடுத்து வச்சிருவோமா? ஆ, ஃபர்ஸ்ட் நம்ம மாங்காய் பச்சடி, ஸ்வீட் பச்சடி. அடுத்தல சேப்பங்கிழங்கு பொரியல், சாலட் ரைட் பண்ணிட்டு நம்ம இனிமேல் பார்ப்போம். வடை, மசால் வடை,
பருப்பு வடை.
ம் பருப்பு வடை, நம்ம ஊர் பருப்பு வடை. அடுத்தல கருணக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு, வெள்ளரிக்காய் சவு சவு பருப்பு கூட்டுக்கறி, மத்த இடி தீபச்சக்கா பொரியல், இந்த புட்லா, கோதம்பு மாவு வச்சு சூப்பரான ஒரு கேசரி, கிழங்கு பப்படம், உளுந்து கருத்த உளுந்து வச்சு ஒரு துவையல். இதெல்லாம்.